மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசு வந்து அந்த விமென்ஸ் ரிசர்வேஷன் பில்லை பாஸ் பண்ண விடாமல் தடை விதிச்சுது. பில் அதற்குள்ளே காலாவதி ஆகிவிடும்ன்ற நல்ல எண்ணத்தில் தான் ப்ரெக்னன்சிக்கான லீவ் வச்சிருக்கும் போது மென்ஸ்ட்ரேஷனுக்கான லீவுன்னு வைக்கிறது வந்து தப்பான விஷயம் இல்லை.
ஒரு பெண் அவங்களோட உடலும் அவங்க உடல் சார்ந்த முடிவுகளையும் இண்டிபெண்டா அவங்களால எடுக்க முடியுமா? இந்த அரசாங்கம் அனுமதிக்குதா?
நம்ம ஏதாவது ஒரு செக்கப்புக்கு வராங்க, ஒரு விஷயத்த சொன்னோம்னா நான் வீட்டில் போய் அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேங்க, இல்லை வீட்டில் போய் அப்பா கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேங்க. அவங்கள யாராவது ஒருத்தர் பார்த்துக்கணுங்கிற நிலைப்பாடை இன்னையோட ஒழிச்சிட்டு உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கோங்க.
News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலாவதா எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தினத்தன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா எம்பி கனிமொழி சோமு அவர்களோட இருக்கோம். ஸோ இந்த இப்போ இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பெண்களோட முன்னேற்றம் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு அவங்க கிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
Ma'am, first of all women's day twenty twenty four theme வந்து invest in women, accelerate the progress. So இது இந்தியாவில் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சிறப்பான ஒரு கேள்வி கேட்டீங்க. Invest in women and accelerate the progress. Accelerate the progress first அதை பற்றி பேசுகிறேன். முதல்ல எவ்வளோ ப்ராக்ரஸ் ஒரு விமன் அடைஞ்சிருக்காங்க இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு. எப்படி சொல்கிறேன்னா அந்தந்த மாநிலத்தோட கட்டமைப்புகளை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற காரணத்தினால நம்ம ஏற்கனவே விமனுக்கு வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்துலேருந்து, அதாவது என்னைக்கு வந்து விமனுக்கு வந்து ஓட்டிங் ரைட்ஸ் வாங்கி கொடுத்தாங்களோ அதை தொன்று தொட்டு வந்த தந்தை பெரியார் பெண்கள் கையிலேருந்து கரண்டியை எடுத்துட்டு அவங்களுக்கு புத்தகத்தை கொடுன்னு சொன்ன விஷயம் முதற்கொண்டு, அதற்கப்புறம் ஆட்சி அமைச்சர் அறிஞர் அண்ணா அவர்கள் பெண்களுக்காகவே எல்லா விஷயமும் நூற்று நூற்று பார்த்து செஞ்சது. அதுக்கப்புறம் வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேயே பெண்களுக்கு வந்து சொத்துல சம உரிமை கொடுக்கணுன்றது நாற்பது பர்சன்ட் விமன்ஸ் ரிசர்வேஷன் கொடுத்தது, போலீஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தது, உள்ளாட்சி தேர்தலில் ஐம்பது சதவிகிதம் கொடுத்தது. இது எல்லாமே பெண்களுக்கான கட்டமைப்பை வந்து இங்கே நம்ம வந்து பல டிகேட்ஸாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்த காரணத்தால் இன்றைக்கி தமிழ்நாடு ஜிஇஆர்லேயும் ஜிடிபிலையும் வந்து நம்ம மேலோங்கி நிற்கிறோம். அதை தொன்று தொட்டு வந்த நமது தளபதியார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான ஆட்சி பொறுப்பில் வந்த முக்கிய அந்த மூன்று முக்கிய அந்த மூன்று வருடங்களில் மூன்று முக்கியமான விஷயங்களை வந்து பெண்களுக்காக செஞ்சுருக்கிறது. முதல்ல வந்து மகளிர் உரிமை தொகை. அது வந்து இன்றைய காலகட்டத்தில் எல்லா பெண்களுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு வரப்பிரசாதன்றதை நம்ம கண்கூட பார்த்துட்ருக்கோம். இரண்டாவது பேருந்தில் வந்துட்டு கட்டணமில்லாத பயணம். அது ஒவ்வொரு பெண்களுக்கும் எவ்வளவு ஏதுவாக இருக்கிறது, எவ்வளவு பணத்தை அவங்க வந்து அவங்களுடைய சம்பளத்துலேருந்து மிச்சம் பிடிக்கிறாங்கன்றதை நம்ம பெண்கள் வாயிலாகவே நிறைய தெரிஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கான அந்த ஊக்கத்தொகை, படிக்கும் பெண்களுக்கு மேல் படிப்பை கண்டினியூ பண்ணுறதுக்காக அந்த ஊக்கத்தொகை, இந்த மூன்று விஷயங்களும் வந்துட்டு கிட்டத்தட்ட எல்லா பெண்களையுமே வந்து ஒரு நிலைநிறுத்தி அவங்கள வந்து இன்னும் மேலுக்கு கொண்டு போகிற கட்டமைப்பை தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் கொடுத்துருக்குறோம். ஸோ உண்மையிலேயே நம்ம வந்து தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த வாசகங்கள், அது உண்மையிலேயே பொருந்தும்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். ரெஸ்ட் ஆஃப் the India நம்மளை பார்த்து இப்போ தான் வந்து முன்னெடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க.
வேர்ல்ட் லெவலில் பொலிட்டிக்ஸில் twenty two point one percent women தான் இருக்காங்க. ஸோ இந்த ஜெண்டர் பேரிட்டி, இந்த பொலிட்டிக்கல் பேரிட்டி ரீச் ஆகிறதுக்கு ஒன் சிக்ஸ்டி டூ இயர்ஸ் ஆகும் அப்படின்னு அவங்களோட ரிப்போர்ட் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமோட ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள் மேம்.
இப்போவே நம்ம வந்து உலகம் ஆரம்பித்து பல யுகங்களை தாண்டி நம்ம இங்கே வந்து நின்று இருக்கிறோம். அப்படி வந்து நின்று இருக்கும் போதே நம்ம வந்து twenty two point one percent தான் வேர்ல்டு அளவுலேயே வந்து பெண்கள் வந்து பாலிட்டிக்ஸில் இருக்கிறாங்கன்றதை நம்ம வந்து அந்த எக்கனாமிக் ஃபாரம் வழியாக அறிகிறோம். இதிலிருந்தே நமக்கு தெரியுது இல்லையா, பெண்கள் வந்து எவ்வளவு தடைகளை தாண்டி அந்த பேரியரை தாண்டி, அதாவது ஒரு அரசியல் கட்டமைப்புக்குள்ளே ஒரு பெண்மணி வரணும்னாலே அந்த வழி நெழிவு சொல்லிகளை தாண்டி அவள் இந்த இடத்துக்கு வர்றது வந்து எவ்வளவு கஷ்டம். நம்ம இந்திய நாட்டுக்கு மட்டும் உலக அளவுலேயே இருக்கின்றதை அந்த ஃபாரம் சொல்லுது. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்தியா வந்து பின்தங்கி தான் இருக்குது. ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட்ன்றதே வந்து நான் அதிகப்படியாக யோசிப்பேன். பட் அதுக்கு ஒரு முக்கிய காரண கருத்தும் லோக்கல் பாடிஸில் வந்து நம்ம வந்து ஐம்பது சதவீதம் ரிசர்வேஷன் கொடுத்த ஒரே காரணத்தினால நம்ம இந்திய நாடு ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஒன் பர்சன்டாவது வந்திருக்கிறோம். பட் இன்னும் நம்ம வந்து twenty two point one percent இருந்தால் தான் இன்னும் நூற்றி அறுபத்தி ரெண்டு வருஷத்துலையாவது நம்ம வந்து அந்த விமனை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போக முடியுன்றதான் நம்ம தாத்பரியத்தில் இருக்கிறோம். அதற்காக தான் என்னவோ இன்னும் நம்மலாம் வந்து விமன்ஸ் டேவை வந்து வருஷம் வருஷம் கொண்டாடி அதுக்கு ஒரு தீமை வச்சு அதை ஆக்சிலரேட் பண்ணி, எஸ் விமனே மறந்துடாதே, பெண்ணே மறந்துடாதே, இன்னும் உனக்கு வந்து போக தூரம் வேண்டிய தூரம் நிறையா இருக்குன்னு வந்து ஒவ்வொரு வருஷமும் நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக் கொள்வதுதான் விமன்ஸ் டே செலிப்ரேஷன்றதை வந்து நான் ஆணித்தனமாக நம்புவேன்.
ஓகே மேம், இப்போ ரீசெண்டாக பார்லிமெண்ட்டோட ஸ்பெஷல் செஷனில் கூட விமன் ரிசர்வேஷன் பில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுமா, எவ்வளோ நாட்கள் ஆகும், அதை அதை பற்றின உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க மேம்.
மேடம், விமென்ஸ் ரிசர்வேஷன் பில்லுங்கிறத வந்து முதல் முதல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்போ ஆண்டு கொண்டிருந்த கூட்டாட்சியில் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்போ நாங்கள் கொண்டு வந்த ஒரு விஷயம். அப்போ இதே மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசு வந்து அதற்கு வந்து எதிர்த்து ஓட்டு போட்டு அந்த விமென்ஸ் ரிசர்வேஷன் பில்லை பாஸ் பண்ண விடாமல் தடை விதிச்சுது. அதுக்கப்புறம் பத்தாண்டு காலம் இது வந்து நடந்தது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இரு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அந்த நேரத்துக்கே நம்ம கொண்டு வந்திருந்தோம்னா இந்நேரம் அந்த பில் பாஸ் பண்ணி ஆக்டாகவே வந்திருக்கும். பட் அப்போ அதை அவங்க சப்போர்ட் பண்ணாமல் இப்போது ஒரு ஸ்பெஷல் செஷன் வச்சு, அதாவது பத்தாண்டு காலத்தில் கடைசி ஒன்றரை வருஷத்தில் அவங்க இந்த பில்லை கொண்டு வந்தது வெறும் கண் துடைப்பு தான். இதை நான் வந்து வெறும் வாக்குறுதியாக சொல்லலை, வாய்க்கு வந்ததை சொல்லலை. ஏன்னா எப்படி பாஸ் பண்ணியிருக்கோம் அந்த பில்லை, நானும் ஒருத்தராக இருந்தேன் இல்லையா அந்த பில்லை பாஸ் பண்ணுறதுக்கு.
அதாவது யார் கொண்டு வந்தாலும் அட்லீஸ்ட் அந்த பில் ரிசர்வேஷனுக்கு வந்ததுன்னா ரைட்டுன்றதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வந்து யுனானிமஸாக அதை ஓட்டு போட்டோம். அதில் ரெண்டு இக்கு வச்சுருக்காங்க. முதல் இக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து சென்சஸ் ஆஃப் இந்தியாவை முடிக்கணும்னு. உலகமே சென்சஸை வந்து கோவிட் டைமில் முடித்த காலகட்டத்தில் இந்தியா மட்டும் அந்த சென்சஸை நம்ம முடிக்கவே இல்லை. அதை முடிப்பதற்கே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தாண்டிடுங்கிறது, இரு இருபத்தி இருபத்தெட்டு தாண்டுங்கிறது இந்திய நிலப்பாட்டு. அதுக்கப்புறம் தான் டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் பண்ண முடியும். டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பில்லை வந்து ஆக்ட் பண்ண முடியுன்றது தான் வந்து அவங்க ஒரு இக்கண்ணாவாக வச்சு இந்த பில்லையே பாராளுமன்றத்தில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பில்லோட உயிர் ஓட்டம் வந்து ஒன்பது வருடங்கள் தான். இந்த சென்சஸையும் டீலிமிட்டேஷன் நம்ம முடிக்கிறதுக்கு அதையும் நாட்கள் தாண்டி போகும். ஸோ இந்த பில் அதற்குள்ளே காலாவதி ஆகிவிடும்ன்ற நல்ல எண்ணத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி இதை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அழுகுற குழந்தைக்கு கொடுக்குற ஒரு லாலிபாப் மாதிரி. அதாவது பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரெசர்வேஷன் பில்லை பாஸ் பண்ணிட்டோன்ட்டு வாக்கு வங்கிக்காக மட்டுமே அவர்கள் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தான் இதை நான் பார்க்குறேன்.
ஓகே மேம், இப்போ ரீசெண்டாக சென்ட்ரல் மினிஸ்டர் ஸ்மிருதி இரானி வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க, menstruation is not a handicap அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இன்னமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் பற்றி இன்னும் பெண்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டி இருக்கு. அவங்களோட கருத்தும் ஒரு மாதிரி சர்ச்சையாச்சு. அதை பற்றி உங்களோட உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணுங்க.
மென்ஸ்ட்ரேஷன் லீவ் தேவையா தேவையில்லையான்றது ஒவ்வொரு பெண்ணும் தனித்தனியாக அவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். ஒரு மருத்துவராக அதை நான் வந்து எதிர்நோக்கி சொல்லணும்னா, எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரி மென்ஸ்ட்ரேஷன் இருக்கிறது இல்லை. எங்களை பொறுத்த மட்டும் டாக்டராக நாங்கள் மென்ஸ்ட்ரேஷன் வந்து நார்மல் ஃபிசியாலஜிக்கல் ப்ராசஸ். ஒரு பெண் பூ பெய்த காலத்திலிருந்து மெனோபாஸ் அடையும் காலம் வரை மாதம் மாதம் வரக்கூடிய தீட்டை தான் மென்ஸ்ட்ரேஷன் சொல்லுவோம். அந்த மென்ஸ்ட்ரேஷன் சில பேருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக போகும். சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான வலி, அதிகப்படியான ரத்தப்போக்கில் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு லீவுங்கிறது தேவையான ஒரு விஷயமா இருக்கும். மென்ஸ்ட்ரல் லீவ் பாலிசி கொண்டு வரதை வந்து அதனால் நம்ம பெண்ணை வந்து பங்கப்படுத்துறதோ ஊனப்படுத்துறதோ ஒரு விஷயமா நான் பார்க்க மாட்டேன். அந்த ஃபெசிலிட்டியை பெண்ணுக்கு கொடுங்க. அவங்க அவங்களுடைய உடல் கூறுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு தேவை என்றால் அதை யூஸ் பண்ணட்டும். அது தேவையில்லைன்னா அவங்க யூஸ் பண்ண போகிறதில்ல. எப்படி நீங்கள் வந்து சிக் லீவ் வச்சுருக்கீங்க, கேஷுவல் லீவ் வச்சுருக்கீங்க. இப்போது ஒரு பெண்ணு போய் சிக் லீவுன்னு கேட்குறது வந்து அவங்களுக்கு சிக் சிக் லீவ் கணக்கில் போயிடும். ஏன் அதே ப்ரெக்னென்சிக்கான லீவ் வச்சிருக்கும் போது மென்ஸ்ட்ரேஷனுக்கான லீவுன்னு வைக்கிறது வந்து தப்பான விஷயம் இல்லை. இது நார்மலாக ஒரு பெண்ணுடைய காலகட்டத்தில் பூ பெய்வதுன்றது வந்து ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு ஒரு லீவ் பாலிசி வைக்கிறது தப்பே இல்லை. இதில் வந்து அவங்களுடைய கருத்துலேருந்து நான் ஆஸ் அ மருத்துவராக நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து வேறுபடுறேன். ஒரு பார்லிமெண்டேரியனாக இதை நான் சொல்லணும்னா லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூன்னு ஒன்று ஒரு ஒன்று இருக்குது. இப்போ என்னுடைய கம்பெனிலேயே ஆண்களும் வேலை செய்கிறாங்க, பெண்களும் வேலை செய்கிறாங்க என்னுடைய ஹாஸ்பிட்டல்லையே. இப்போ என்கிட்ட வந்துட்டு ஒரு லீவ் கேட்குறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு அந்த லீவ் மென்ஸ்ட்ரல் லீவுங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா தங்கு தடை இல்லாமல் அவங்களோட லீவ் ஃபார்மில் இந்த லீவை நான் அவைல் பண்ணுறேன்னு அவங்க பாட்டுன்னு அவங்களோட ஹெச்ஆர் கிட்ட எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க வந்து ஹெச்ஆர் கிட்ட போய், அதாவது ஒவ்வொரு மாதம் மாதமும் கூனி குறுகி போய் நான் இதுக்காக தான் லீவ் எடுக்கிறேன்னு சொல்கிற விஷயத்தை விட மென்ஸ்ட்ரல் லீவுங்கிறது என்னுடைய உரிமை, நான் எடுக்க முடியும்னு சொல்லி அவங்க அதை கொண்டு போய் அந்த லீவ் ஃபார்மை தைரியமாக கொடுத்துட்டு போகிறதுங்கிறது உண்மையிலேயே பெண் தலை நிமிர்ந்து நிற்பாளாங்கன்றதை நான் அப்படி தான் பார்ப்பேன்.
ஓகே மேம், ஆஸ் அ பார்லிமெண்டேரியனா அண்ட் ஆல்சோ ஒரு டாக்டராகவும் இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்குறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து இப்போ தான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஃப்ரான்ஸில் வந்து அபார்ஷன் ரைட்ஸை வந்து ஒரு விமனோட ஃபண்டமெண்டல் ரைட்டாக கான்ஸ்டியூஷனில் அடாப்ட் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆக்சுவலி இது காலத்துக்கு தேவையான கேள்வி. ஒரு பெண் அபார்ஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக மருத்துவரை தான் நாடணும். அதுதான் சரியான முறையும் கூட. இல்லீகல் அபார்ஷன்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி மருத்துவரை நாடும் போது அந்த பெண் வந்து எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லும் போது கண்டிப்பாக அதுக்கான வேல்யூவை எந்த ஒரு மருத்துவரும் வந்து சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், இது பெட்டராக இருக்கும்னு ஒரு அட்வைஸ் கண்டிப்பாக மருத்துவர்கிட்டேருந்து, எல்லா மருத்துவர்கிட்டேருந்தே வரும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லா மருத்துவருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அபார்ஷன்ஸை வேண்டாம் தான் நாங்கள் எல்லாமே சொல்கிறோம். ஏன்னா இன்ஃபர்டிலிட்டி ரேட் ஒரு பக்கம் ஜாஸ்தியாக போய் கொண்டிருக்க காரணத்தினால வேண்டாம், நீங்கள் இதை பெற்றுக்கோங்க, ஏன்னா ஃபஸ்ட்டு கன்செப்ஷனே நம்ம வந்து அபார்ட் பண்ண வேண்டாங்கிற ஒரு விஷயத்தை எல்லா மருத்துவர்களையும் வந்து பேஷண்ட்ஸ்க்கு முன்னாடி வைக்கிறோம். இது ஒரு புறம் இருக்குது. மற்றொரு புறம் பார்த்திங்கன்னா அன்னெசரிலி வந்து சில பேர் வந்து அன்ப்ரொடெக்டட் இன்டர்கோர்ஸ்னால they become pregnant. அது அவங்களால வெளில சொல்ல முடியாமல் இல்லீகல் அபார்ஷனுக்கு போய் அது சரியாக வேலை செய்யாமல் நிறைய பேர் உயிரையே இழக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம இன்னமும் சமுதாயத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அபார்ஷன் ஒரு பெண்ணுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டாக ஆக்குனதை ஃப்ரான்ஸில் நான் உண்மையிலேயே வர வைக்கிறேன். பட் இந்திய நாட்டில் அபார்ஷனுக்கு twenty four year twenty four weeks வரைக்கும் அபார்ஷன் பண்ணலாங்கிறதுக்கே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நம்ம போய் ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி சில பேருக்கு இருபத்தி நாலு வாரம் வரைக்கும் கூட சில பேருக்கு வந்து ப்ரெக்னென்சி ஆகிறது தெரியாது. இர்ரெகுலர் சைக்கிள்ஸில் இருப்பாங்க. அஞ்சு மாதம் ஆறு மாதம் கூட பீரியட்ஸ் வராமல் இருக்கும். அந்த இர்ரெகுலர் சைக்கிளில் கன்சீவ் ஆகிட்டாங்கன்னா அவங்களால அவங்களுக்கு அந்த எக்கனாமிக் இது இருக்கோ இல்லையோ அவங்க அந்த குழந்தைய பெற்றுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாயிடுறாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸ்ன்ற உச்சவரம் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஏதுவான ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி சில அனாமலிஸை பார்த்தோன்னே டெர்மினேட் பண்ணுறதுக்கும் சி எல்லாருமே இப்போ ஒரு குழந்தைய தான் மேக்ஸிமம் பெற்றுக்கிறாங்க. இரண்டுக்கு அதாவது இரண்டுக்கு மேல் இப்பொழுது வேண்டாம்னு சொன்னது ஒன்றுக்கு மேலேயே இப்போ யாரும் போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு பார்த்துக்க எல்லாரும் நியூக்ளியர் ஃபேமிலியில் இருக்காங்க, ஜாயிண்ட் ஃபேமிலியில் இல்லை, பார்த்துக்க ஆள் கிடையாது. இவ்வளோ சிரமங்களுக்கான ஒரு பிள்ளைய பெற்று எக்கனாமிக்கலாக அந்த குழந்தைய நல்ல படிப்பும் நல்ல ஆரோக்கியமும் உடற்சத்தும் கொடுத்து வளர்ப்பதே வந்து ஒரு பெரிய காலகட்டமாக போயிடுது பேரண்ட்ஸ்க்கு. ஸோ ஒன்று தான் பெற்றுக்கிறாங்கன்னா அதை நல்லதாக பெற்றுக்கணுங்கிறத வந்து எல்லோருமே வந்து பேரண்ட்ஸ்க்கு ஒரு இது இருக்கும். அந்த சாய்ஸை கண்டிப்பாக நம்ம பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கணுங்கிறது வந்து அபார்ஷன் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் கண்டிப்பாக வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் நான் பார்ப்பேன்.
ஓகே மேம், இந்த women's day two thousand twenty ஃபோரோட என்னோட கடைசி கேள்வி தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும் இண்டிபெண்டன்ஸ் வாங்கி செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லாம் தாண்டி வந்துட்டோம். ஸோ இந்த இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் ஒரு பெண் அவங்களோட உடலும் அவங்க உடல் சார்ந்த முடிவுகளையும் இண்டிபெண்ட்டாக அவங்களால எடுக்க முடியுமா? இந்த அரசாங்கம் அனுமதிக்குதா?
அரசாங்கம் அனுமதிக்கிறத விட நம்மளுடைய சோஷியல் செக்டார் அனுமதிக்குதான்றது தான் வந்து இங்கே நம்ம வைக்கணும். ஒரு பெண் பிறந்த உடனேயே அவள் வந்து அந்த ஃபேமிலியோட கட்டத்துக்குள்ளே வந்துடுறாள். அந்த ஃபேமிலியில் ஒரு அப்பா இருப்பார், ஒரு அம்மா இருப்பாங்க, சில சமயம் ஒரு அண்ணனோ தம்பியோ இருப்பாங்க. அந்த பெண் அந்த மூன்று பேருக்கும் கட்டுப்பட்டவளாக தான் நம்மளுடைய சமுதாயத்தில் வளர்க்கப்படுகிறாள். ஸோ அவளுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மூன்று பேர் இதை கலந்து ஆலோசித்து தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கிற தன்மையில தான் நம்ம சோஷியல் செட்டப்பில் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அஃப்கோர்ஸ் நம்ம ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுக்க கொடுக்க அவள் தனிப்பட்ட தன்மையில் இப்போ தான் யோசிக்க ஆரம்பித்து ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக தான் அந்த அந்த நிலையையே நம்ம அடைஞ்சிருக்கிறோம். ஸோ இப்போ தான் வந்து அந்த பெண்களே முன்னுக்கு வந்து நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும், நம்ம வேக்சினேஷன்ஸ் நம்ம கரெக்டாக போட்டுக்கணுங்கிற அந்த காலகட்டத்துக்கு வருகிறோம். ஸ்கூலோட எஜுகேஷன் நிறுத்திடுற பல பெண்கள் இன்னும் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க மாமியாரையோ அவங்களுடைய ஹஸ்பண்டையோ இல்லை அவங்க தந்தையோ அவங்க பிரதரையோ தான் சார்ந்து இன்னமும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த காலகட்டம் இன்னும் மாறலை. நம்ம ஏதாவது ஒரு செக்கப்புக்கு வராங்க, ஒரு விஷயத்த சொன்னோம்னா நான் வீட்டில் போய் அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேங்க, இல்லை வீட்டில் போய் அப்பா கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேங்க, இவங்க ரெண்டு பேரில் நான் என்னோடய பிரதர் வீட்டில் தாங்க நான் இருக்கேன், அவரை கேட்டுட்டு சொல்கிறேன்ற பதில் தான் இன்னமும் ஒரு பெண்ணுக்கிட்டேருந்து எங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு மென் ஹெல்த் செக்கப்புக்கு வர்றது வந்து வருஷம் வருஷம் கரெக்டாக அவங்க பண்ணிக்குவாங்க. விமன் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இப்போ பல ஹெல்த் செக்கப்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய கம்பெனிஸில் அதை வந்து மேண்டேட்ரி ஆக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் செக்கப்ஸ் வந்துட்டுருக்கு. இப்படி இருக்க காலகட்டத்தில் விமன் வந்து டைரெக்டாக ஓப்பனாக நிறைய விஷயங்களை வந்து பங்கு பகிர்ந்துக்கிறது வந்து ஒரு டாக்டர்கிட்டக்கே வந்து சில ஹேசல்ஸ் இன்னமும் இருக்கிறத நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு உதாரணம் சொல்லப்போனால், ஒரு பத்து வருஷமாக ரத்தப்போக்கு இருக்கும், ப்ளீட் ஆகிட்டே இருப்பாங்க. என்னைக்காவது அந்த விமன் வந்து பொத்துன்னு மயக்கடிச்சு விழுந்தால் தான் அடிச்சு பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இப்போவும் அந்த கேசஸை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரத்தப்போக்கு அதிகமாகி அனீமியா ஆகி கொலாப்ஸ் ஆகிற ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் அப்போ தான் வீட்டில் இருக்கிற ஆணுக்கே வந்து ஓ இதை மாதிரி ஒரு விஷயம் நம்ம ஒய்ஃபுக்கோ நம்ம அம்மாக்கோ இல்லை நம்ம சிஸ்டருக்கோ இருக்குன்றதை அப்போ தான் அந்த வீட்டில் இருக்க ஆண் மகனே ரியலைஸ் பண்ணுற அளவில் தான் பெண்ணுடைய ஹெல்த் கேர் இன்னும் இருக்கிறது. இதையெல்லாம் தகர்த்தெறிஞ்சு பெண்கள் மத் அவங்கள யாராவது ஒருத்தர் பார்த்துக்கணுங்கிற நிலைப்பாடை இன்னையோட ஒழிச்சிட்டு ஒரு மருத்துவராக சொல்கிறேன், உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, அடுத்தவங்க வந்து பார்க்கணுங்கிறத வந்து நீங்கள் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. எதிர்பார்ப்பில் நிறைய ஏமாற்றங்கள் தான் நமக்கு மிஞ்சும். நம்ம ஹெல்த்து நம்ம கேர், அவ்வளோதான். நம்ம வயிற்றுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி நம்ம ஹெல்த்துக்கு நம்ம தான் செக்கப் பண்ணிக்கணுங்கிற அந்த உறுதியான நினைவுக்கு நீங்கள் எல்லாரும் வரணும். எப்படி வந்து எல்லாரும் செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கோங்கன்னு வந்து அரைக்கூவலாக எல்லா மீடியாலையும் சொன்னாலும் இன்னும் நிறைய விமென்ஸ் பிரெஸ்ட் கேன்சரோடு நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ஒன்று. ரெண்டாவது, அதே மாதிரி cervical cancer vaccination. Actually cervical cancer vaccination வந்து ரெண்டு டிகேட் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ தான் கவர்மெண்ட் அதை வந்து ஒரு சப்சிடரி ரேட்டில் கொடுக்கலாங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், அதை சப்சிடரி ரேட்டில் கொடுக்கறதோட பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்க்கே அதை கொண்டு போனோம்னா அந்த கர்ப்பப்புற வாய்ப்புறத்தான கேன்சர், சர்வைக்கல் கேன்சரை முற்றிலுமாக நம்மளால் வந்து இந்திய நாட்டிலேருந்து இராடிகேட் பண்ண முடியும். இது எல்லாம் வந்து யார் கவர்மெண்ட் ஆள போகிறோமோ அவங்க பண்ணோம்னா டெஃபினெட்லாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும் பெண்களுக்கு.